ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது ஸ்கிரீன்ல பாருங்க. ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். திரும்ப வாசிப்போமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய காரியங்கள்ல சோர்ந்து போய் இருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு சூழ்நிலையில இப்ப லிட்ரலா நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனா உங்க உள்ளத்துல நிறைய பாரங்கள், உங்களுடைய உள்ளத்துல நிறைய சோர்வுகள். ஒருவேளை அது லிட்ரலா சரீர பலவீனமாய் சரீரத்துல சோர்ந்து போயிருக்கலாம், ஆத்துமாவில சோர்ந்து போயிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைகளினால சோர்ந்து போயிருக்கலாம், குடும்ப பாரத்தினால நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பெரிய பலனை கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க போறோம். உண்மைதான் ஆண்டவரே, சோர்ந்து போயிட்டேன். அப்ப எப்பெல்லாம் நம்ம சோர்ந்து போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைவுகள் வரும்போது நம்ம சோர்ந்து போகிறோம். அப்புறம் விசுவாசம் குறையும் போது நாம் சோர்ந்து போகிறோம். அற்புதங்களை எதிர்பார்த்து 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 அது தாமதமாகும் போது நாம் சோர்ந்து போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா சரீரத்துல பலவீனம் வரும் பொழுது சோர்ந்து போகிறோம். நமக்கு அருமையானவர்களை இழக்க கொடுக்கும் பொழுதோ அல்லது வீணான சண்டை வந்து குடும்பத்துல பிரிவினை ஏற்படும் பொழுதோ நம்ம சோர்ந்து போகிறோம் இல்லையா? நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் போகும் பொழுது சோர்ந்து போகிறோம். கடன் பிரச்சனை, எவ்வளோ கடன் பிரச்சனை, கடந்த வருஷத்தின் கடனெல்லாம் இந்த வருஷம் அடைக்க முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த கடனை அடைக்க முடியல. இது கடலை வெள்ளம் வெள்ளம் வந்ததுனால நிறைய பேர் மெசேஜ் அனுப்பும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க வீட்டை சுற்றிலும் வெள்ளம், வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, கஷ்டப்படுறோம்னு சொல்லும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஸோ சோர்ந்து போகிறோம். இப்படி நிறைய காரியங்களினால நம்ம சோர்ந்து போகிறோம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க போறோம். அப்பா, சோர்ந்து போகிறவனுக்கு நீங்க பலன் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இந்த உலகத்துல நிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பலன் கொடுங்கப்பா, இந்த சோர்வுகளை மாற்றி ஒரு சமாதானத்தை தாங்கப்பா என்று சொல்லி நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். சரியா? இப்போ நம்ம ஜெபிக்க போற முதல் காரியம் என்ன தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், பைபிள் வாசித்து என்ன பிரயோஜனம் என்று நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். டெய்லி கூட்டத்துல நான் இருக்கிறேன், மாலையில அஞ்சரை மணிக்கு நான் உட்கார்றேன், ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன், எவ்வளோ ஜெபம் பண்றேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் அதே நிலைமை தானே இருக்குது. ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன நிலைமையில இருந்தனோ அதே நிலைமை தானே என்று நீங்க ஒருவேளை வேதனையோடு கூட சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம்.
இனியும் நான் ஜெபம் பண்ணணுமா என்று நீங்க நினைக்கலாம். இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானே. நீங்க நினைக்கலாம், என்னுடைய வழி கர்த்தருக்கு மறைவாய் இருக்கிறது, என்னுடைய நியாயம் தேவனுக்கு எட்டாமல் போகுது என்று நீங்க சோர்ந்து போய் நீங்க பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போன நிலைமையில எனக்கு ஒரு சத்துவத்தை பெருக பண்ணுங்க, பலன் கொடுங்க, என் ஆத்துமாவில் பலன் கொடுங்க. ஆத்துமாவில் பலன் கொடுக்கிறவர் அவர் ஒருவர் தான். சோ இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், என்னுடைய ஆவி ஆத்துமாவை பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிக்கலாமா? உண்மைதான் ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிறேன்னு சொல்லுங்க. சோர்ந்து போயிருக்கிறேன் அப்பா, என்னை பலப்படுத்துங்கப்பான்னு சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போன என்னை பலப்படுத்துங்கப்பான்னு சொல்லுவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. எத்தனையோ காரியங்கள்ல எங்களுடைய நியாயம் உமக்கு எட்டாமல் போயிற்றோ, என்னுடைய காரியத்தை கர்த்தர் கவனிக்கவில்லையோ, எனக்கு ஒரு அற்புதம் செய்யவில்லையே என்று நினைக்கும் பொழுது ஜெப வாழ்க்கையில சோர்ந்து போய் விடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆவில ஆத்துமாவில ஒரு சோர்வு வந்து விடுகிறது அப்பா, ஒரு இளைப்பு வந்து விடுகிறது அப்பா, ஒரு டயர்ட்னஸ் வந்து விடுகிறது அப்பா, போதும் ஜெபித்தது போதுங்கிற எண்ணம் வந்து விடுகிறது அப்பா. இப்படி நிறைய பேர் ஆண்டவரே ஆத்துமாவிலே தத்தளித்து கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறார்களே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் மனம் இறங்கும் அப்பா. ஆண்டவரே, மனம் இறங்குவீராக, சோர்வுகள் மாறுவதாக, சோர்ந்து போன உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துவீராக, ஜெப ஆவியினால நிரப்புவீராக, விண்ணப்பத்தின் ஆவியினால நிரப்புவீராக. இன்னும் இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் பைபிள் வாசிப்பேன், இன்னும் ஆவியில நிரம்பி ஜெபிப்பேன் என்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்குங்கப்பா. எல்லா சோர்வுகள் மாறட்டும். ஆத்துமாவை தைரியப்படுத்துங்க, ஆத்துமாவில தைரியத்தை கொடுங்க, சத்துவத்தை கொடுங்க, பலனை கொடுங்க, கிருபையாய் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே, ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே, நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்ற இம்மாதேன் கண்மாலையே, நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்ற இம்மாதேன் கண்மாலையே, துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமாவுல ஒரு பலன் கொடுப்பார். இந்த ஆத்துமாவுல பலனை எப்படி நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம பாடணும் இல்லையா? ஆண்டவரே, துதித்து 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 நான் உமக்குள் மகிழ்ந்திருப்பேன், பலன் அடைவேன். ஆமென். ஒவ்வொரு நாளும் வேதனை இருதயத்தை ஆட்டும் பொழுது நீங்க துதியுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. பலவிதமான பிரச்சனைகளினால நம்முடைய இருதயம் ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை நீங்கள் துதிக்கணும், கர்த்தரை நீங்கள் ஸ்தோத்தரிக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம ஏன் சோர்ந்து போகிறோம் அப்படின்னா, நம்முடைய குடும்பத்தினரால நம்ம சோர்ந்து போறோம். கணவனுடைய ரட்சிப்பு இல்லை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, கீழ்ப்படியலை, மனைவி கீழ்ப்படியலை, மனைவி ரொம்ப கோவப்படுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க, அப்புறம் கணவன் ரொம்ப வேதனைப்படுத்துறாங்க, ரொம்ப கஷ்டம், எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் என் குடும்பத்துல ஒரு மாற்றம் இல்லையே நினைக்கும் பொழுது நீங்க உங்களுக்குள்ளே ஒரு சோர்வு வருகிறது இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில யார் யாருக்கு என்னென்ன சோர்வு இருக்குதோ அந்த சோர்வுகளை கர்த்தர் மாற்றப் போகிறார், உங்களை தைரியப்படுத்த போகிறார், உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற சோர்வை கர்த்தர் மாற்றணும். நிறைய குடும்பங்கள்ல பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகல, பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை, பிள்ளைகள் திருமணமாகி பிரிந்து இருக்கிறாங்க, பிள்ளைகள் எல்லாம் பேர பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு பக்கமா இருக்கிறாங்க என்று வேதனையோடு கூட நீங்க இருக்கலாம். ஆண்டவரே, பிள்ளைகள் மனம் திரும்ப மாட்டார்களா, பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகளாய் மாற மாட்டார்களா என்று ஒரு எதிர்பார்ப்போடு இருந்து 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 ஜெபித்து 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 ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா ஒரு மாற்றமும் இல்லையே என்று நீங்க வேதனையோடு இருப்பீர்களே. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க, நான் சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன், பலனை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல சோர்ந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் விடாமல் ஜெபம் பண்ணுங்க, விடாமல் துதியுங்க, கண்டிப்பா கர்த்தர் சீக்கிரத்தில் அற்புதங்களை செய்வார். இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய குடும்பத்தினரை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க போறோம். எல்லாரும் கைகளை உயர்த்தி கொள்ளுங்கள். அல்லது ஆண்டவரிடத்துல உங்க பிள்ளைங்களை சொல்லுங்க. பக்கத்துல பிள்ளைங்க இருந்தா அவங்க தலையில கைய வைங்க.
ஆண்டவரே, என்னுடைய கணவன் அல்லது பிள்ளைகள் அல்லது மனைவி அல்லது பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும் அப்பா, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் அந்த பிரச்சனைகளை மாற்றுவார். ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்தினால சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ, பிள்ளைகள் காரியத்தினால அல்லது கணவன் காரியம், மனைவினால, ஆண்டவரே பெற்றோரால, உடன் பிறந்தவர்களால இவர்கள் சோர்ந்து போய் இருக்கலாம் கர்த்தாவே. எதிர்பாராத ஆண்டவரே கஷ்டம் குடும்பத்துல வந்ததினால, பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம் இல்லாதபடியினால நம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கலாம் அப்பா. ஏசப்பா மனம் இறங்கும் ஆண்டவரே, அற்புதங்களை செய்வீராக ராஜா. இந்த சோர்வு மாறட்டும். பிள்ளைகள் வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னு இவர்கள் நிரு எதிர்பார்க்கிறாங்களோ உம்முடைய சித்தம் அவர்கள் குடும்பங்களில் நடக்கட்டும். உம்முடைய ஆளுகை வருவதாக. சத்துரு உள்ள நுழையாதபடி காத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் சத்துருவின் கிரியைகளை அழித்து போடும். பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மகிமையின் தேவனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் தழைக்கட்டும், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. நேற்று நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே, குடும்பத்தை கர்த்தர் தழைக்க பண்ணினார். ஆனா எங்கள் குடும்பத்துல குடும்பம் தழைக்கலையே, பிள்ளைகள் ஆசீர்வாதமா இல்லையே என்று யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அவர்களை பாரும், கண்ணோக்கி பாரும். சோர்ந்து போன இந்த ஆத்துமாவை தைரியப்படுத்தும். நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் குடும்பம் வாழ்ந்து சுகமாய் இருக்கட்டும், தழைக்கட்டும் அப்பா. ஆசீர்வதிப்பீராக. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன்.
இயேசுவை.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, சோர்ந்து போய் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க இல்லையா? டிவி முன்பாக அல்லது ஃபோன் முன்பாக அல்லது கம்ப்யூட்டர் முன்பாக உட்கார்ந்து என் வாழ்க்கையில இப்படிதானே இருக்குது, எவ்வளோ போராட்டங்கள் என்று நீங்க ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய கர்த்தர் பார்க்கிற தேவன், கர்த்தர் கேட்கிற தேவன், கூப்பிடுகிற எல்லா கூக்குரலையும் அவர் கேட்கிற தேவன், உங்களுடைய இருதய பாரத்தை அறிந்திருக்கிற தேவன். அவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. நிறைய பேர் இன்னைக்கு சோர்ந்து போகிற காரியம் பொருளாதார பிரச்சனையினால, கடன் பாரம், கடன் பாரம். இன்னைக்கு கூட இலங்கையிலேருந்து ஒரு சகோதரர் மெசேஜ் அனுப்புனாங்க, பல லட்சம் கடன், பல லட்சம் கடன், எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம இப்ப கேட்க போறோம், ஆண்டவரே இந்த ப- பொருளாதார பிரச்சனைக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் இன்னும் என்னுடைய கடன் அடைக்கப்படலை, இன்னும் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படலை. அப்பா எல்லாரும் சொல்றாங்க கேட்டா கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார்னு சொல்றாங்க, ஆனா என் விஷயத்துல இன்னும் நடக்கலையே, இன்னும் அற்புதம் செய்யலையே, நில பிரச்சனை அப்படியே இருக்குது, எனக்கு வர வேண்டிய பணம் வரல, நான் கொடுக்க வேண்டிய பணம் கொடுப்பதற்கு எனக்கு வழியே இல்லை, கடன் அடைக்க வாசல் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். ரொம்ப வேதனை, ஒரு பக்கம் நிந்தை அவமானம், இன்னொரு பக்கம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படலை, பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்த முடியல. காரணம் நிறைய பணம் இல்லாததுனால நிறைய நேரங்கள்ல நல்ல வரன்கள் தட்டி போகுது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பிரச்சனை. இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவரே மனம் இறங்குன்னு கேட்க போறோம். இந்த பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலத்தை கர்த்தர் உண்டு பண்ணணும். நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க, என்னுடைய கைகளின் பிரயாசம் வாய்க்கலையே, நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன், ஆனா பலனை நான் அனுபவிக்க முடியலையே நினைக்கிறீங்க. நிறைய பேர் வாழ்க்கையில பணம் வருது, வர்ற மாதிரி வருது, போற மாதிரி போயிருது. அது ஹாஸ்பிட்டலுக்கும் வீணான வக்கீலுக்கும் போலீஸ்க்கும் கோர்ட்டுக்கும் கேஸுக்குமே போயிருது என்று நீங்க ஒருவேளை வேதனையோடு தவிப்போடு சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு சொல்லுவோம், நான் என்னோடு கூட இணைந்து நீங்க சொல்லுங்க, அப்பா ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. எல்லா கைகளை உயர்த்தி இந்த பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கப்பா. ஆமா ஆண்டவரே, இந்த பொருளாதார பிரச்சனையினாலதான் நான் சோர்ந்து போயிருக்கிறேன், அப்படியே ஹார்ட் ஹெவியா இருக்கு, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியலையே என்று கலங்கி கொண்டிருக்கிறேன்னு நீங்க இருக்கிறீங்களா? கையை உயர்த்துங்க, அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு மனம் இறங்குன்னு சொல்லுங்க, எனக்கு ஒரு வழி திறங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார்.
ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ, வேதனையோடு இருக்கிறாங்களோ, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை எங்களை வேதனைப்படுத்துகிறதே என்று கஷ்டப்படுறாங்களோ, எங்களுக்கு வர வேண்டிய பணம் வரல, நியாயமாய் வர வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கல, நியாயமாய் வர வேண்டிய இன்கிரிமெண்ட் கிடைக்கல, எனக்கு விரோதமாக பொல்லாத சாத்தான் எழும்பி இருக்கிறானே ஏசப்பா என்று யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யுங்க. சோர்வுகள் மாறட்டும், சோர்வுகள் மாறட்டும் அப்பா. ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்பா. பொருளாதாரத்துல ஆண்டவரே வானத்தின் பலகணிகள் திறக்கப்படட்டும். எந்த தேசத்தில் இருந்தாலும், எவ்வளவு லட்சங்கள் கடனா இருந்தாலும், கோடி கடனா இருந்தாலும், இப்பொழுது அப்பா பிள்ளைகளை நினைத்தருளும். கையை நீட்டுங்க அப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இவர்களுக்கு வர வேண்டிய பணம் வரட்டும், கடன் அடைப்பதற்கு வழி திறக்கப்படட்டும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்க ஆண்டவரே. மனுஷனுடைய சூழ்ச்சியினால தடைப்பட்ட பொருளாதார ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய கடனும் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். எத்தனை ஆண்டவரை ஆயிரங்கள் லட்சங்கள் வரணுமோ எல்லாம் வரட்டும் அப்பா. திருமண தடைகள் மாறட்டும். பணத்து நிமித்தம் யாருடைய திருமணமாவது நின்று போயிருந்தால் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. யாருக்காவது ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு பணம் இல்லையே நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படட்டும். தரித்திரத்துக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் இடமே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. இயேசுவின் நாமத்தில் தரித்திரத்தின் ஆவியே எல்லார் வீட்டை விட்டு வெளியே போய் என்று கட்டளை கொடுக்கிறேன். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. எல்லா பில்லிசூனிய கட்டுகள், தடை பண்ணுகிற ஆவிகள், நிந்தைகள், வேதனைகள், அவமானங்கள், வெட்கம் எல்லாம் மாறுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்வுகள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
குறைகளெல்லாம் நிறைவாக்கும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாக்கும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுவே.
பாதையெல்லாம் மறைந்தே போகுமே. பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், அற்புதம் பண்ணிடுவார்.
ஆமென். ஓராபா சந்தல்லா பௌரீக பலபா.
உன்னை அதிசயம் காண செய்வேன், அற்புதம் பண்ணிடுவார் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார்.
ஆண்டவரே, அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் அதிசயங்களை காணட்டும் அப்பா. எஸ்,
என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சோர்வுகளாக கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். தைரியமா இருக்கிறீங்களா? கர்த்தர் வாக்களித்திருக்கிறார் இல்லையா? சோர்ந்து போகிறவனுக்கு பலனளித்து. ஆமென். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். லூக்கா பதினெட்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் விண்ணப்பம் பண்ணும் பொழுது சீக்கிரத்தில் அற்புதங்களை செய்வார், சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நியாயத்தை கர்த்தர் உண்டாக்குவார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் ஜெபிக்க போறோம். பலவீனத்தோடு இருக்கிறதுனால ஒரு சோர்வு இல்லையா? ஏன் தான் இந்த கால்வலி இருக்குதோ, கால்வலியை நினைச்சே ஒரு சோர்வு, இருதய வலியை நினைச்சு சோர்வு, பலவீனங்கள் வியாதிகளை நினைத்து ஒரு சோர்வு, இன்னொரு பக்கம் அற்புதங்கள் நடக்காததுனால ஒரு சோர்வு, நம்ம நினைத்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வராததுனால சோர்வு. இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போறோம். பலனை தாங்க, சுகத்தை தாங்க, இன்னொரு பக்கம் அற்புதங்களை செய்யுங்க, எல்லா தடைகளும் மாறட்டும். ஆமென். ஜெபிக்கலாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்துல ஒரு புது பலன் இறங்கி வரட்டும் அப்பா. சத்துவத்தை கொடுப்பீராக, ஸ்ட்ரென்த்தை கொடுப்பீராக. எல்லா வியாதிகள் மாறட்டும், எல்லா பலவீனங்கள் மாறட்டும். இதனால வந்த சோர்வுகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும் அப்பா. ஒரு புதிய பலனால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே வேளையில அற்புதங்களுக்காக காத்திருந்து காத்திருந்து நடக்காததினால உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கலாம் அப்பா. கர்த்தர் மனம் இறங்குவீராக, அற்புதங்களை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு என்ற நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா, ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஒரு அதிசயம் நடப்பதாக ஆண்டவரே. தடைப்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும், திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நடக்கட்டும், குழந்தைகள் உண்டாகட்டும் அப்பா, குழந்தைகள் பிறக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, வீடுகள் கட்டப்படட்டும் அப்பா, வாகனங்கள் வாங்கப்படட்டும், நிலங்கள் வாங்கட்டும் அப்பா. எல்லா ஆசீர்வாதங்களும் தடைகள் மாறி வரட்டும் ஐயா. கணவன் மனைவி சந்தோஷமாய் வாழ்வார்களாக, பெற்றோர் பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்வார்களாக.
என்னென்ன அதிசயங்கள் நடக்கணுமோ, என்னென்ன அற்புதங்கள் நடக்கணுமோ, கர்த்தர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்து இந்த சோர்வுகளை மாற்றி தைரியப்படுத்துங்க. உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். புதிய பலனால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை.